இந்த சோசியல் மீடியால யூடியூப்ல மட்டும் நம்ம ஒரு 4-5 சேனல் வச்சிருக்கோம். அப்போ ஒரு நாளைக்கு 3 சேனல்ல கொண்டு இருக்கிறோம். ஒரு சேனல்லே 2 படி இறக்கைக்குள்ள ஒருவேளை எனக்கு தான் வந்து இந்த வேலைப்பளு கூடினபடியா சில விடயம் என்னோட காதுல தப்பா புரிஞ்சிட்டோ அப்படின்னு போட்டு திரும்ப திரும்ப வந்து நம்ம ஒருத்தர் பேசின ஒரு வீடியோ வந்து நம்ம கேட்டோம். சரி, கமெண்ட் செக்ஷன்ல வந்து போய் பார்த்தா நம்ம மேல பிள்ளை இல்ல, அந்த ஆளு தான் வந்து இஷ்டத்துக்கு சொல்லுது அப்படின்ற மாதிரி இருக்கு. என்ன அப்படின்னு புரியல. இல்ல, அதாவது இது நீங்க பல பேர் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இல்லைன்னா இனிமேல் பார்ப்பீங்க அந்த காணொளி. அதாவது ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு அப்படின்ற மாதிரி, என்னோட ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு தான் rithanya அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. சரிங்களா? ஸோ அப்ப rithanya அவர்கள் என்னோட ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு, என்னோட ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு rithanya அவர்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இப்போ 27 வயசுல அந்த பிள்ளை உயிரை விட்டுருக்காங்க. அப்ப இவரோட ஃப்ரெண்டு என்ன அங்கிளா? ஆனா அவரை வந்து பார்க்கக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு 35 40 அப்படி வயசு இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதை விட குறைவான்னு தெரியல. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த இதே வந்து இடிக்குது. அதே நேரத்தில் அவர் வந்து பேசுற தோரணை வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஆட்டிடியூடா இருக்கு. அதே நேரத்தில் இப்போ என்னோட காணொலிகளை பார்த்தீங்கன்னா என்னோட வாய்ஸும் சரி, என்னோட காணொலிகளை ஆதரிக்கிற நீங்க போடுற லைக்கு கமெண்ட் பார்க்குற விடயம் எல்லாமே ஒன்லி ஃபார் rithanya. ரித்தன்யாவோட அப்பாக்கோ அம்மாக்கோ இல்லை ரித்தன்யாவோட மாமனார் மாமியாருக்கோ கவினுக்கோ இல்லை. ஜஸ்டிஸ் ஃபார் rithanya, அதுதான் நம்மளோட குரல் இத்தனை நாள் போட்ட வீடியோக்கு. ஆனா அந்த ஆள் பேசின இன்டர்வியூல வந்து பார்க்கக்குள்ள அவங்களோட அப்பாவை காப்பாத்துறதுக்கு rithanya அவர்களுடைய அப்பா பக்கம் நியாயம் இருக்கு, நான் போய் நின்ன, நான் குரலை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் கவின் குடும்பத்துக்கும் சொம்பு தூக்குற மாதிரி நிறைய விடயங்களை இப்ப ஒருத்தன் வந்து தூங்கி போட்டு எழுந்தா என்ன மாதிரி பேசுவான் அப்படின்ற மாதிரி தான் கிடைக்குது. மனசு பொறுக்கல, இது கண்டிப்பா பேசணும். முடியக்குள்ள சரியா தவறான்றதை நீங்க சொல்லுங்க. என்ன தைரியத்துல இன்டர்வியூ கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியல. சரி பார்ப்போம். அதொரு விடயம். ரெண்டாவது விடயம், rithanya அவர்களுடைய லேப் ரிப்போர்ட் வந்து வர 2 மாசம் அப்படி எடுக்கும் அப்படின்றாங்க. சரி, நம்ம வந்து நிறைய பேரோட விசாரிச்சிருந்தோம், அதை பற்றிய ஒரு உண்மை. சரிங்களா? இந்த விடயம் பேசுறது நீங்க போடுற லைக்கு இது எனக்கோ இல்ல வேற யாருக்குமோ இல்ல. rithanya அவர்களும் என்னோட சகோதரியா தான் வந்து பாக்குறேன். ஃபர்ஸ்ட் ஏன் சகோதரியா இருந்திருந்தா இப்படி நடக்க நம்ம விட்டுருக்க மாட்டோம், அது கதை வேற. பட் அவங்க ஒரு சகோதரிக்காகத்தான் இந்த குரல். நீங்க லைக் போடுறது பல பேருக்கு இந்த விடயம் போய் சேரும். நீங்க கமெண்ட் பண்றது பல பேருக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்சா பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்றதுக்கு காரணம், 5 வருஷம் நான் இந்த Danni's view channel நடத்துறேன்.
நான் யாருக்கு பிக் பாஸ்ல சப்போர்ட் பண்ணணும், அவங்க தான் அந்த அந்த 5 சீசனும் டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. முதல் நாளே இவங்க தான் வின்னர்னு சொல்லி போட்டு நான் சரியான நபரை முதல் நாளே நான் சொல்லுவேன். 100வது நாள் மக்கள் முடிவு பண்ணுவார்கள் யார் வின்னர்னு. அப்ப என்னோட பார்வை, என்னோட கருத்து, மக்களோட கருத்து கரெக்டா இருந்திருக்கு. அதே போல rithanya அவர்கள் விடயத்திலும் மக்களோட குரல், ரித்தன்யாவோட குரல், அவங்களுடைய அந்த வெற்றி அந்த பிள்ளைக்கு ஒரு ஒரு நிம்மதியை கொடுக்கும் அந்த ஆத்மாக்கு அப்படின்ற ரீதியில தான் இந்த விடயங்கள் நம்ம வந்து பண்றோம். முடிஞ்சா சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு rithanya வரக்கூடாது என்பதற்காகத்தான் இத்தனை வீடியோக்கள். ஓகே, முதலாவது விடயம் வந்து என்னோட ஃப்ரெண்டோட அக்கா பொண்ணு தான் rithanya. அதுவே இடிக்குது. அவர் சொன்னதுல என்ன மனநிலையில இல்லை என்ன மனநிலையில பேசியிருக்கார் அப்படின்னு தெரியல. ரெண்டாவது அவர் வந்து சொல்ற விடயம் வந்து ரொம்ப ஒரு, நான் அதுல இன்டர்வியூ எடுக்கிறவரா இருந்திருந்தா கேட்கிற விதம் வேற மாதிரி இருந்திருக்கும். இல்ல இன்டர்வியூ எடுத்தவரை குழம்பி போட்டார், யார் அது அப்படின்ற மாதிரி இருக்கு. ஏன்னா அவர் சொல்றாரு, அதாவது கல்யாணமாகி rithanya அவர்களுக்கு கல்யாணமாகி 78 நாள் தான். 78 நாள்ல ஒரு பிரச்சனை வரைக்குள்ள வீட்டில் இருக்கவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோமா அப்படின்னு தான் சொல்லுவாங்களாம். அதாவது இப்ப நம்ம உட்பட வேற சில நல்ல உள்ளங்கள் என்ன சொல்றோம், rithanya அவர்களுடைய அப்பா வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னது தப்பு. அப்புறம் சித்தப்பா தலை குனிஞ்சு அப்பாவுக்கு தலை குனிவு வச்சிடாதம்மா அப்படின்னு சொன்னது தப்பு. நீங்க உங்களோட பொண்ணு பக்கம் நின்றுக்கணும், இப்படிப்பட்ட தருதலை வேணாமா நீ வா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ன்றதை தான் பல மக்கள் குரல் கொடுக்குறாங்க. சரியா? அப்ப அதுக்கு இந்த நபர் என்னத்தை சொல்றாருன்னா, கல்யாணமாகி 78 நாள் தான். அப்ப அந்த 78 நாள் 2 மாசம் அதுக்குள்ள வந்து புருஷன் வந்து நைட்டு டைம் ஸ்பெண்ட் பண்றான்ல, மாமியார் அந்த வேலை செய்யறாங்க, ஸோ அந்த வேலை செய் இந்த வேலை செய்ய சொல்றாங்க, மாமனார் அப்படி இப்படி அட்வைஸ் பண்றாங்க அப்படின்னா அதுக்கு வந்து என்ன வீட்டை விட்டுட்டு வா அப்படின்னு சொல்லாமன்னா, அங்க rithanya அவர்களுக்கு இது நடக்கல. அவங்களுக்கு நடந்தது கொடுமைகள், உடல் ரீதியான கொடுமைகள், மன ரீதியான கொடுமைகள், பெரிய டார்ச்சர்கள். சரியா? அப்போ இவர் எதை எதோட முடிச்சு போடுறாரு? rithanya அவர்கள் அவங்களோட அப்பா அம்மாக்கு இந்த தகவலை சொன்னது அதாவது அவங்க 50% சொல்லியிருக்கலாம், இல்ல 100% சொல்லியிருக்கலாம். ஆனா rithanya அவர்கள் விடயத்துல இப்ப மக்களுக்கு எல்லாம் தெரியுது இல்ல அந்த பிள்ளைக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இப்ப யாருன்னே தெரியாத rithanya அவர்களுக்கு குரல் கொடுக்கிற நமக்கு அவ்வளவு தூரம் rithanya அவர்கள் மேல அந்த பிள்ளையோட ஒரு உணர்வை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியுது. rithanya அவர்களோட பேசினது இல்ல, rithanya அவர்களுக்கு தெரிஞ்சவங்க கூட நமக்கு தெரிஞ்சவங்க இல்ல, நம்ம எல்லாம் எங்கேயோ இருக்கோம் இவ்வளவு கடல் தூரத்துல, நீங்க எல்லாருமே. சரியா? சோ அப்ப எங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது இல்ல.
இந்த நபர் வந்து rithanya என்னோட ஃப்ரெண்டோட அக்காட பொண்ணு அப்படின்றாரு. ஆனா இந்த நபர் சர்வசாதாரணமா சொல்றாரு, ஏதாவது என்ன புருஷன் நைட்டு டைம் ஸ்பெண்ட் பண்றான்ல, மாமியார் அந்த வேலை இந்த வேலை செய்ய அப்படின்னு சொல்றாங்க, மாமனாருக்கு அட்வைஸ் பண்றாரு, இதுக்கெல்லாம் கோச்சிடுவான்னு சொல்லுவாங்களா, அட்ஜஸ்ட் பண்ணுவான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த ஆளோட பேச்சுல எனக்கு ரொம்ப ஒரு டவுட்டா இருக்கு. கவின் குடும்பத்துக்கும் ஒரு சொம்பு, இங்க rithanya அவருடைய அப்பாவுக்கும் ஒரு சொம்பு. யாரையா நீயே? யாரு நீயே அப்படின்ற மாதிரி தான் கிடக்குது. சரியா? அந்த இன்டர்வியூ பார்த்து நீங்க பல பேர் வந்து கழுவி ஊத்தி கொண்டு இருந்தீங்க கொமல்ல. அதே மாதிரி தான் என்னோட கேள்வி ஒண்ணு. அவன வேணாம் அந்த நபர், இது ஒரு விடயம். ரெண்டாவது விடயம் வந்து அவர் வந்து சொன்னாரு, rithanya அவர்கள் 12 ஆடியோ அனுப்பியிருந்தாங்களா, அதை எத்தனை பேர் கேட்டீங்க, ஒரு ஆடியோவை மட்டும் வச்சுட்டு நீங்க என்ன பண்றீங்கன்னு. டேய், 12 ஆடியோவோ எத்தனை ஆடியோவோ அந்த பொண்ணு சொல்லியிருக்குல்ல, அந்த 12 ஆடியோல ஒரு ஆடியோல ஒரு விடயம் வந்திருக்கு. என்னோட இந்த முடிவுக்கு காரணம் என் புருஷன் கவினு, கவினோட அப்பன், கவினோட அம்மான்னு. இதை விட வேற என்ன வேணும்? இந்த நேரத்துக்கு அந்த 27 வயசு அப்பாவி பிள்ளை இல்லை, அந்த பொண்ணு இல்லை. அந்த பிள்ளையோட கடைசியா அந்த பிள்ளை அந்த குரல்ல இந்த உலகத்துல இருக்கக்குள்ள நம்ம எல்லாருக்கிட்டையும் சொன்னது இந்த முடிவெடுக்க காரணம் யார் அப்படின்னா என் புருஷன், என் புருஷனோட அப்பன், புருஷனோட அம்மா அப்படின்னு. அதுக்கப்புறம் வேற என்ன ஆடியோட நாங்க கேட்கணும்? எனக்கு இவ்வளவு கோபம் வருது இல்ல, கூட பிறக்காத ஒரு சகோதரிக்காக, நேர்ல பழகாத ஒரு பொண்ணுக்காக, யாருன்னே தெரியாத ஒரு குடும்பத்துல பிறந்த ஒருத்தங்களுக்காக. அப்ப உனக்கு ஃப்ரெண்டோட, என்னோட ஃப்ரெண்டோட அக்காட பொண்ணு தான் ரித்தன்யாண்டு அடிக்கடி சொல்றியே, அப்ப உனக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கணும்? அந்த ஒரு கடைசி ஒரு வார்த்தையை நான் இந்த உலகத்தை விட்டு போக காரணம் இவங்களான்னு சொன்னதுக்கு அப்புறம் உனக்கு எவ்வளவு கோபம் வந்திருக்கணும்? அப்படி கோபம் வந்திருந்தா நீ வந்து கோபம் வேணாம், மனசாட்சி இருந்திருந்தா நீ அந்த 11 ஆடியோ அனுப்பினாங்கன்ற நீ சொல்லியிருப்பியா? சொல்லல. எவ்வளவு தந்தாங்க? யார் தந்தாங்க? என்ன நாங்கெல்லாம் என்ன படிக்காதவங்க, அறிவளர்ச்சி இல்ல, படிப்பெல்லாம் தேவையில்லை கண்ணா. இதுக்கு ஒரு பேசிக் அந்த ஒரு மனசாட்சி இருந்தாலே புரியும் நீ வந்து என்னத்தை எங்க திசை திருப்ப பாக்குற அப்படின்னு. போங்கடா டேய். இப்படியான நபர்கள் எல்லாம் ஆடை போட்டாலும் ஆடை போடாம இருந்து பேசுற மாதிரி தான் கிடக்கு. வெக்கமா இருக்கு மக்களே. சில விடயங்களை பேசக்குள்ள நம்ம திங்க் பண்ணணும். அந்த பிள்ளை கடைசியா 12 ஆடியோவோ ஒரு ஆடியோவோ அந்த பிள்ளையோட வாக்கு மூலத்துல கிளியரா இருக்குல்ல, முக்கியமான ஒரு ஆடியோ வழியில வந்துட்டுல, என் முடிவுக்கு யாரு காரணம்னு அந்த பிள்ளை சொல்லுதுல்ல. அப்ப அதுக்கப்புறம் என்னடா அந்த 11 ஆடியோவை பத்தி பேச்சு? சரி உங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அதை ரிலீஸ் பண்ணு, அதுல என்ன புதுக்கதை இருக்குன்னு பார்க்கலாம். ஏன் ரிலீஸ் பண்றல்ல, இப்ப ஏன் மக்களை குழப்புற?
இதெல்லாமே கண்டிப்பா rithanya கூட பிறந்தவங்களுக்கு வர வேண்டிய கோவம். ஆனா அவங்களுக்கு வருதில்லை. அங்கேயும் அரசியல் வேலை நடந்திருக்கு போல இருக்கு. மூடிக்கிட்டு இருங்க, எல்லாம் ஒரு கட்சின்னு மாதிரி. என்னடா உலகம் இது? ஆ சரி, அடுத்தது வந்து இந்த rithanya அவர்களுடைய லேப் ரிப்போர்ட் வர 2 மாசம் எடுக்கும் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. அப்படிலாம் இல்லை மக்களே, சத்தியமா இல்லை. More than 5 to 7 days அதிகமா அதுக்குள்ளேயே வந்துடும். சரியா? இங்க 2 மாசம் அப்படின்றது என்னன்னா, கடந்த ஒரு 10 நாட்களா rithanya அவர்களுக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறது, இந்த கவினுக்கு தண்டனை கிடைக்கணும் என்று சொல்றது, அவங்களோட அப்பா பண்ணது தப்பு, அப்பவே rithanya பக்கம் நின்றுக்கணும் அப்படின்னு சொல்றது 2 3 பேர் தான். மீதி நபர்கள் எல்லாம் பேசாமே விட்டுட்டாங்க. ஒரு சிசிடிவி காட்சி ஒன்று ரிலீஸ் ஆச்சுல்ல ஒரு 2-3 நாளைக்கு முதல், எத்தனை நியூஸ் சேனல் இருக்கு, அவனுங்க எல்லாம் ஒரு சின்ன விடயம் கிடைச்சாலே பெருசா ஊதி காட்டுறாங்க. rithanya அவர்கள் விடயத்திலேயே மூடிக்கொண்டிருக்காங்க. அரசியல் மிரட்டல், காசு வாங்கி போட்டு பேசாம இருக்கிற இதான் நடக்குது. அப்போ இன்னும் 2 மாசம் பின்னுக்கு போட்டா வேற டாபிக் வந்துடும். நம்மளும் நம்ம இது பிக் பாஸ் ரிவ்யூ தானே, அதுக்குள்ள போயிடுவோம். யாருமே இதை பத்தி பேச மாட்டாங்க. மக்களுக்கு நிறைய வேலை இருக்கு, அவங்க வேற டாபிக்கு போயிடுவாங்க. இங்க கவின் வெளியில வந்து ஃபாரின் போயிடுவான், அவனோட அப்பனும் அவன் ஆத்தாவும் வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அவங்களோட ரிதன்யாவோட குடும்பத்துக்கு ஒரு இதை கொடுத்து அவங்களையும் மூடிக்கொண்டிருக்க வச்சிடலாம். பாவங்க rithanya, இதாங்க நடந்து கொண்டிருக்கு. சரிங்களா? வந்துடுவா நீங்க இன்டர்வியூ கொடுக்கறதுக்கு, மனசாட்சி இல்லாம பேசிக்கிட்டு. யாருங்கடா நீங்கெல்லாம்? நான் சோறு தின்றேன், உழைச்சி தின்றேன். மக்களை, நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.